Hi friends, codissia Agri Intex twenty twenty four நடந்துட்டுருக்குங்க. ஜூலை லெவன்லேருந்து ஃபிஃப்டீன் வரைக்கும் நடக்குது. விவசாயிகளுக்கு தேவையான எல்லா விஷயமுமே வந்து இங்கே கிடைக்குங்க. விவசாயம் சம்மந்தப்பட்ட மிஷினரிஸ், அதுக்கப்புறம் வந்து விதை வேணும் அப்படின்னாலும் கிடைக்கும். எந்த மாதிரியான உரம் நம்மளுக்கு தேவைப்படும் அது எல்லாமே வந்து கிடைக்கும். இங்கே வந்து ஸ்டால்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஹால் வந்து பார்த்திங்கன்னா ஏ ஹாலில் இருந்து ஹெச் வரைக்கும் வந்து ஹால்ஸ் போட்டிருக்காங்க. அதில் வந்து நிறையா ஸ்டால்ஸும் வந்து இருக்குது. நர்சரியிலேருந்தும் வந்து நிறைய செடிங்கள்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. விதைங்களும் நிறையாவே இருக்குது. நம்மளுக்கு என்ன வேணுமோ நம்ம வாங்கிக்கலாம். இதுக்கு வந்து உள்ள என்ட்ரி ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் தான். விவசாயத்துக்கு தேவையான பம்பு, அதுக்கப்புறம் மோட்டார், இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து அங்கே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ரெயின் ஹோஸ் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. நம்மளுக்கு வந்து ஹோஸ் எல்லாம் வேணும் இல்லைங்களா? நம்ம ட்ரிப் மூலமாக வந்து நம்ம இது பண்ணுவோம்ல, தண்ணி விடுவோம்ல, அதுக்கு எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. நம்மளுக்கு விவசாயத்துக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே வந்து இங்கே கிடைக்கும்னு சொல்லலாம். நிறைய ஸ்டால்ஸில் வந்து அந்த மாதிரி இருக்கும். நம்மளுக்கு பைப் கனெக்ஷன்ஸ்லேருந்து சோலாரில் எப்படி வந்து நம்ம மோட்டார் நம்மளே வந்து மொபைலில் வந்து நம்ம எப்படி தண்ணி விட்டுக்கிறதுங்கிறதுலேருந்து எல்லாமே வந்து சொல்லி கொடுத்துட்ருந்தாங்க. ட்ரிப்ரிகேஷனில் வந்து எப்படி நம்ம வந்து தண்ணி விடலாம் அப்படிங்கிற மாதிரி டெமோ எல்லாமே வந்து போட்டிருந்தாங்க. சாஃப் கட்டர்லேருந்து பவர் வீடர் இந்த மாதிரி நிறையா கத்தி கூட வச்சுருந்தாங்க. நம்மளுக்கு எந்த மாதிரியான கத்திங்க தேவைப்படும் அந்த எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. டிராக்டர், ஜேசிபி இந்த மாதிரி எல்லாமே வந்து இருந்துச்சு. ட்ரோன் கூட இருந்துச்சுங்க. ட்ரோன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செடிங்களுக்கெல்லாம் மருந்து அடிக்கிறதுக்கு யூஸ் ஆகும் இல்லையா? இப்போ பெரிய பெரிய மரங்கள்லாம் இருக்குது, மாமரம், பலாமரம் இந்த மாதிரியெல்லாம் பெரிய மரங்களாக இருக்குது. நம்மளுக்கு வந்து மருந்து தெளிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான் இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது ட்ரோன் மூலயமா வந்து நம்ம மருந்து அடிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி எல்லாமே ட்ரோன் எல்லாமே வச்சுருந்தாங்க. அவங்க நல்லாவும் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டூ வீலர் மாதிரி தான் இருந்துச்சு. இதிலே வந்து நம்ம மிஷின், நம்ம டிராக்டர் விட்டு உழவு ஓட்டுவோம் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக வந்து இந்த மாதிரியும் வந்து நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியும் நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் தென்னை வளர்ப்பு, இளநீர் வளர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்து தனியாக போட்டிருந்தாங்க. எந்தெந்த மரத்துக்கு வந்து எந்த மாதிரியான உரம் கொடுத்தா நல்லா வரும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த வாழை மரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழை தார் இருக்கு இல்லைங்களா, அவ்வளோ பெருசு பெருசாக இருந்துச்சு. ஒரு தாரே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய தாராக இருந்துச்சு. அதில் இருக்கிற பழமும் வந்து நல்லா பெருசு பெருசாக தான் இருந்துச்சு.
நம்ம வந்து வாழைத்தோப்பு போடுறோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயிட் பார்க்கக்கூடிய மிஷின்ஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் வந்து நிறையாவே வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மாடி தோட்டம் எப்படி அமைக்கலாம், மாடி தோட்டத்துக்கு வந்து எந்த மாதிரியான உரம் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. க்ரோ பேக்லேயே வந்து முருங்கை செடி வந்து அவ்வளோ பெருசு வளர்த்திருந்தாங்க. முருங்கை மரம் வந்து அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. அதவே பார்த்துட்டு எப்படி இதை கொண்டு வந்திருப்பாங்க இங்கே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு வந்து எந்த மாதிரியான உரம் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு என்ன டவுட் வேணும் அப்படின்னாலும் நம்ம கேட்டுக்கலாம். எந்த மாதிரியான உரம் நம்மளுக்கு தேவைப்படுதோ நம்ம வந்து வாங்கிக்கலாம் அவங்கக்கிட்ட. அந்த மாதிரி தான் வந்து எல்லாமே விவசாயம் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயமுமே வந்து இங்கே இருந்துச்சு. ஹால் ஜியில் எல்லா விதைங்களுமே வந்து வச்சுருந்தாங்க. போய் விதையெல்லாம் பார்த்துட்டு நம்மளுக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரு அள்ளு அள்ளிட்டேன். விதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட் இருபது ரூபாய்ன்னு சொல்லி சொன்னாங்க. போன வருஷமெல்லாம் வந்து ஒரு பேக்கெட் பதினஞ்சு ரூபாய் தான் இருந்துச்சு. இந்த வருஷம் இருபது ரூபாய் பண்ணிட்டாங்க. என்ன விதை வேணுமோ அதையெல்லாம் எடுத்தாச்சு. வாழைக்கு தான் வந்து நிறைய போட்டிருந்தாங்க. இந்த வாழை வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து கீழே வரைக்கும் இருக்குங்க. அவ்வளோ பெரிய தாராக இருந்துச்சு. ஆனால் கீழே வந்து பழம் ஒன்றும் பெருசாக இல்லை, ரொம்பவே குட்டி குட்டியாக தான் இருந்தது. மேலேயுமே ஓரளவு சின்ன சைஸாக தான் இருந்துச்சு. மற்ற பழங்கள் எல்லாமே வந்து நல்லா பெரிய சைஸாக இருந்துச்சு. இதில் வந்து விதை இருக்கக்கூடிய பழம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. எந்த எந்தெந்த வகை பழங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வாழைப்பழம் எந்தெந்த வகை இருக்குது அப்படின்னு சொல்லி டிஸ்பிளேல வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இது வந்து வெட்டிவேருக்குன்னே ஒரு ஸ்டால் தனியாகவே இருந்துச்சுங்க. வெட்டிவேரில் என்னென்ன பொருள் வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. நம்ம வந்து மாலை கட்டுவோம் இல்லைங்களா, வெட்டிவேர் மாலை. அதுக்கப்புறம் விசிறி கூட இருந்துச்சு. அதுக்கப்புறம் முன்னாடி நம்ம நிலவில் மாட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரியும் வந்து வச்சுருந்தாங்க. நிறையா இருந்துச்சு வெட்டிவேர்லேயே. வெட்டிவேர் சோப்பு, அதுக்கப்புறம் ஸ்க்ரப்பர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருந்தாங்க.
அதுக்கப்புறம் வெளியில் வந்தோம் அப்படின்னா நர்சரியிலேருந்து வந்து செடிங்க எல்லாமே வந்து நிறையா வந்துருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்குங்க. எல்லா பல வகை செடிங்களும் இருக்குது, பழ செடிங்களும் இருக்குது, பூ செடி, அதுக்கப்புறம் தென்னங்கன்று இருக்கு இல்லைங்களா அது, அதுக்கப்புறம் வாழைக்கன்று, இது எல்லாமே வந்து இருந்துச்சு. எல்லா வகையான செடியுமே வந்து இங்கே இருக்குது. எது வேணுமோ நம்ம வாங்கிக்கலாம். என்ன வாங்குறது பெருசு இல்லைங்க, நம்ம கொண்டுட்டு போகணும், அதுதான் பெரிய பிரச்சனையாகவே இருந்துச்சு எனக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாற்றுகளும் வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கத்திரி நாற்று, மிளகா நாற்று, தக்காளி நாற்று, அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் நாற்று கூட வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு நாற்று ரெண்டு ரூபா அப்படின்னு சொல்லி சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கேயும் கொஞ்சம் நாற்றுங்க வாங்கிட்டு வந்திருக்கேன். மாமரம் தாங்க ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. மாங்கன்று தான் நிறைய இருந்துச்சு. தென்னங்கன்று வந்து நிறையா வெரைட்டி வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ரோஸ் செடிங்களுக்கு வந்து கேட்கவே வேண்டாங்க. ரோஸ் செடி ஏற்கனவே வந்து அதிகமாக தான் இருந்துச்சு. ரோஸ்மேரியும் வந்து இருந்துச்சு. ரோஸ்மேரி பிளான்ட்டும் இருந்துச்சு. நூறுரூபான்னு போட்டிருந்தாங்க. ரோஸ் செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட் இருந்துச்சு. நாற்பது ரூபாயிலிருந்து இருந்துச்சு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட் வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வாழைக்கன்று வந்து ஒரு கண் வந்து முப்பது ரூபா அப்படின்னு சொல்லி சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே நானும் கொஞ்சம் வாழைக்கன்று எடுத்தேன். இங்கே வந்து முப்பது ரூபான்னு போட்டிருந்தாங்க. வேறு ஒரு நர்சரியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்று நாற்பது ரூபா அப்படின்னு சொல்லி சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா விஜய் ஃபார்ம்ஸில் இருந்து ஆடுகள்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. போயர் ஆடு, அதுக்கப்புறம் தலைச்சேரி, இதெல்லாமே வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆடு எப் ஆடு வளர்ப்பை பற்றி, அதுக்கப்புறம் ஆடு ஷெட்டு இருக்கு இல்லைங்களா, ஷெட்டு போடுறதை பற்றி இதெல்லாமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. லோ காஸ்ட்டு, மீடியம் காஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஹைடெக் ஷெட் அப்படின்னு சொல்லிட்டு மூணு வகையாக பிரித்து அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. இதில் வந்து நம்மளுக்கு ஷெட்டு போடணும் அப்படின்னா கூட வந்து அவங்க போட்டு தருவாங்க. அதையும் வந்து அதை பற்றியும் பேசிகிட்டு இருந்தாங்க. போயர் ஆடு வந்து அவ்வளோ பெருசு இருந்துச்சுங்க. கெடா, போயர் கெடா வந்து ரொம்பவே பெருசாக இருந்துச்சு. அது ஆடா இல்லை கண்ணுக்குட்டியா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா போயர், தலச்சேரி, அதுக்கப்புறம் வந்து அஜ்மீரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகம் வச்சுருந்தாங்க. இது எல்லாமே வந்து தீவனம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாடுங்க எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. கிர், காங்கயம், சாகிவால் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வகையான மாடுங்களும் வந்து வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய உரம், அதுக்கப்புறம் பஞ்சகாவியம், நெய் அப்படின்னு சொல்லிட்டு சேலுக்கு வச்சுருந்தாங்க. AGRI INTEX வந்து ஜூலை லெவன்லேருந்து ஜூலை ஃபிஃப்டீன் வரைக்கும் வந்து நடக்கும். யாராவது போய் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா போய் பார்த்துக்கோங்க. codissia வில் தான் வந்து நடந்துட்டுருக்கு. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.